கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூஸ் சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பிடிக்குமோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துர்கா நவீன் ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்ப நாள் கழித்து தனியாக வந்து போகிறாங்க. அதே இடத்துல தான் இங்கே சிவனாண்டியும் சரி முத்துவேல் ரெண்டு பேரும் இருக்காங்க. இதை நம்மளால் வந்து இந்த சாமுண்டேஸ்வரியை ஒன்றும் பண்ண முடியலன்னு பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் இதோ பற்றியா சாமுண்டேஸ்வரியோட மருமகனும் பொண்ணும் வந்திருக்காங்க, அவங்கள வம்புழுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி வேணுன்ட்டே வந்து இந்த பக்கம் நவீனை வம்புழுக்கிறதுக்காக இங்கே சிவனாண்டி வந்து சீண்டுறாங்கன்னே சொல்லிடலாம். அப்போன்னு பார்த்து கரெக்டாக என்ன வேலை வெட்டி கிடையாது ஒன்றும் கிடையாது, ஆனால் சும்மா வந்து ஒரு சாமுண்டேஸ்வரி பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பார்த்தியா இவனை மாதிரி தான் நமக்கு இருக்க தெரியல, நம்மளாம் கொஞ்சம் வந்து கௌரவத்தோடு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னா நவீனுக்கு செம கோவம் வந்துடுது. வந்து சிவனாண்டியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக இங்கே வந்து ரெண்டு பேரும் வந்து வெளியில் வந்து அங்கே ஹோட்டல்லேருந்து வெளியில் வந்துட்டு இந்த பக்கம் ரெஸ்டாரண்ட்லேருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த பக்கம் என்ன இப்படி வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அத்தை நான் எதுவும் பண்ணலை, இவன் தான் தேவையில்லாமல் என்கிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான் என்கிட்டையும் துர்காட்டையும் அப்படின்னு சொல்கிறப்ப, வாய மூடு, என்ன தைரியத்தில் நீ வந்து என்கிட்ட வந்து இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு அத்தையா, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, இவன் தான் வந்து என்கிட்ட வந்து சண்டை போட்டதும் இல்லாமல் என் அத்தை யார் தெரியுமா, சாமுண்டேஸ்வரிக்கு நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா போதும், எனக்காக வந்து என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கேன். என்ன தைரியம் இருந்தால் என் பேரை வந்து நீ தேவையில்லாமல் பயன்படுத்துவேன்னு பலார்னு நவீன் அடிக்க போகிறப்ப டக்குன்னு வந்து துர்கா வந்து தடுத்துடுறாங்கன்னே சொல்லலாம். கையை பிடிச்சி செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. ஏம்மா எந்த தப்பும் நான் செய்யறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே கேட்காம நீ மாட்டுக்கு அவர் மேலே கை வைக்கிற போகிற, இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ ஆரம்பத்துலேருந்தே எங்கள் ரெண்டு பேரும் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, என் கையை பிடிக்கிற அளவுக்கு நீ வந்துட்டல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இதுக்கப்புறம் இங்கே இருக்க வேணாம் வாங்க கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து துர்கா நவீனை அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே அடுத்த நாள் காலையில் பார்த்தா கோவிலுக்கு வந்து கரெக்டாக ராஜாவை அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்திருக்காங்கன்னே சொல்லிடலாம் நம்ம பாட்டி வந்து. அந்த சமயத்தில் தான் சாமி பூசாரி வந்து சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க. எனக்கு வந்து கும்பாபிஷேகம் இதெல்லாம் வந்து பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன்ல, ஏன் பண்ணாமல் இருக்க, என்னை வந்து எதுக்காக வந்து காக்க வைக்கிற இந்த ஊர்லேயும் என்னையும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அவசரப்படாதம்மா, உனக்கு தான் எல்லாமே தெரியுமே, என் பொண்ணு என்னை விட்டு பிரிஞ்சிட்டா அபிராமி, அதனால் அந்த சூழ்நிலையில் என்னால் எடுத்து பண்ண முடியல, சில விஷயங்கள் அப்படி தான் இருக்கும், அதுக்காகலாம் வந்து நீ எனக்கு வந்து இப்படி நிப்பாட்டக்கூடாது, நீ தாராளமாக நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி கும்பாபிஷேகத்தை பற்றி இந்த பக்கம் சாமி குறி சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து ராஜா முன்னாடி இங்கே பாரு, உன்னை நம்பி தான் வந்து உன் பாட்டி இருக்கா, அதனால் நடத்தி வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்புன்னு சொல்லி சாமி மலை ஏறிடுது. அதுக்கப்புறமா இங்கே வந்து ராஜா கிட்ட வந்து என்ன செய்கிறதுப்பா இப்போ உடனே செய்யணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு பஞ்சாயத்தை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து மொத்த ஊர்க்காரங்க எல்லாரையும் பஞ்சாயத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து கும்பாபிஷேகம் செய்யணும்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா உதவியும் செய்கிறேன், ஆனால் நீங்கள் எல்லோரும் எனக்காக ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கார்த்திக் கேட்டோன்னே, என்னப்பா சொல்கிற, நீ எது சொன்னாலும் நான் செய்கிறேன், நீ வந்ததுக்கப்புறம் தான்ப்பா இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கும்பாபிஷேகம் நடத்துகிற அளவுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறது சரி தான், நான் சொல்கிறத முதல்ல நீங்கள் எல்லோரும் என் பேச்சை கேட்டு எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு இதை நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்பா நீ சொல்லுப்பா, இப்போ என்ன நாங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே உனக்கு ஆதரவாக தான் இருப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து என்னால் முடிஞ்ச விஷயம் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிவிட்டு நான் சொல்கிறப்ப நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பஞ்சாயத்து தலைவர் எல்லாருங்கிட்டையும் வந்து சொன்னோன்னே, சரி நீ சொல்கிறபடியே செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ராஜா வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. பாட்டி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி மயில்கிட்டையும் என்னப்பா அடுத்தது என்ன செய்யலான் இருக்க, நீ மாட்டுக்கு வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து இவ்வளோ தூரம் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டியே அப்படின்றப்ப, அதுக்கு ஒரு திட்டம் வச்சுருக்கேன், அதை நான் சொல்கிறேன், இப்போதைக்கு வந்து எதுவும் தெரிய வேணாம், சரி அதெல்லாம் போகட்டும்ப்பா, இப்போ உன் அத்தைக்காரியை வந்து மொத்த குடும்பத்தையும் வந்து சம்மதிக்க வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்கிறப்ப, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, மயிலை தான் வந்து ஏதாவது ஒரு வேஷம் போட்டு செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.